இந்திய அரசியலமைப்பின் Article 23 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். மனிதர்களின் வணிகத்தை தடை செய்தல் (Prohibition of Human Trafficking and Forced Labour) பற்றி கூறுகிறது. Article 23 உட்பிரிவு 1. மனிதர்களை வணிகம் செய்வது, கட்டாய உழைப்புக்கு ஆட்படுத்துவது, வேலைக்காக அடிமைபோல் ஆட்களை கட்டுப்படுத்துவது ஆகியவை தடை செய்யப்பட்டுள்ளன. இவைகள் சட்டப்படி குற்றம் எனக் கருதப்படும். எளிமையாக சொன்னால், அதாவது யாரும் மற்றொரு நபரை வேலைக்காக வளைக்க முடியாது, விற்க முடியாது, அடிமைப்படுத்த முடியாது. Article 23 உட்பிரிவு 2. அரசாங்கம் பொது பயன்பாட்டுக்காக கட்டாய சேவையை விதிக்கலாம். உதாரணம், தேச பாதுகாப்பு, பேரிடர் கால சேவை. ஆனால் அதில் மதம், இனம், சாதி, வர்க்கம் அடிப்படையில் வேறுபாடு செய்யக்கூடாது. அரசு சொல்லும் கட்டாய சேவைகள் பொதுநலத்துக்காக இருக்க வேண்டும். எவரையும் கட்டாயப்படுத்தாமல் அணுக வேண்டும். எளிய எடுத்துக்காட்டு: ஒருவர் ஏழை என்பதால் ஒரு தொழிலாளர் தனது கடையில் வேலைக்கு கட்டாயமாக வைத்து சம்பளம் கொடுக்காமல் பயன்படுத்தினால் Article 23 உட்பிரிவு 1இன் மீறல். அரசு ஒரு பேரிடர் நேரத்தில் மத அடிப்படையிலான வேறுபாடு இல்லாமல் மக்களை பொது சேவைக்கு அழைத்தால் Article 23 உட்பிரிவு 2இன்படி செல்லுபடியாகும். இறுதியாக Article 23 என்பது மனிதர்களை விற்கும் செயல்கள், அடிமைத்தனம் மற்றும் கட்டாய உழைப்புக்கு ஆட்படுத்துவது போன்றவற்றை தடை செய்கிறது. ஆனால் அரசு பொதுநலத்துக்காக கட்டாய சேவையை சமத்துவ அடிப்படையில் விதிக்கலாம் என்று சொல்கிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.